எஸ் மக்களே, சண்டே எபிசோட் முடிஞ்சிருச்சு. தரோம் தரோம் தரோம், வேறு லெவல் தரமான செய்கை. ஆனால் நான் இப்பயே ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், வந்தவங்க எல்லாம் நல்லா மாசாக பெர்ஃபார்ம்லாம் பண்ணாங்க. பட் எனக்கு இந்த இடத்துல திவ்யா நல்லா வந்துடுவாங்கன்னு எனக்கு தோணுது மக்களே. ஏங்கிறத நான் உங்களுக்கு ஏன் சொல்லிடுறேன் இப்பயே, இல்லாட்டி நான் மறந்துடுவேன். ஏன்னா கடைசியில இருந்து நம்ம நடந்தது சொல்லிடுறேன் நான். கடைசியில் இவங்க வைல்ட் கார்ட்ஸை welcome பண்ணுறேன்னு சொல்லிட்டு பயங்கர வன்மத்தோட வினோத் ஒரு பாட்டு பாடினார். நான் சத்தியமாக வினோத் கிட்டே எதிர் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா வினோத்தை வந்து பெருசாக யாரும் எதுவும் சொல்லலை. நீங்கள் வந்து அவர் பின்னாடி போகிறது நல்லா இல்லைன்னு சொன்னாங்க, அது உண்மை தானே. விஜய் சேதுபதி அதானே சொன்னார், அவர் பின்னாடி போகாதீங்கன்னு. ஆனால் நீங்கள் வந்தீங்க, நீங்கள் போட்டதெல்லாம் மொக்க சீனு அப்படின்னு சொல்லி அவர் பாடின பாட்டு கொஞ்சம் கூட நல்லா இல்லை, லிட்ரலி கொஞ்சம் கூட நல்லா இல்லை. வெளியில் நடக்கிறதா அவங்க எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளே சொல்கிறாங்க. சொல்லக்கூடாதுன்னா அதுதான் கேம். நீங்கள் என்ன லட்சணத்தில் விளையாடுறீங்களோ அந்த லட்சணத்தை தான் சொல்ல முடியும். அந்த லட்சணத்தை சொன்னால் உங்களுக்கு கோபம் வருதுன்னா அனலைஸ் பண்ணணும். ஆனானப்பட்ட பார்வதி கூட அனலைஸ் பண்ணுற மூடுக்கு போயிட்டாங்கன்னு நான் எனக்கு தோணுது. ஆனால் இந்த மக்கு எனக்கு வினோத் மேலே நிறைய மரியாதை இருந்துச்சு மக்களே, எனக்கு சுத்தமாக போயிடுச்சு. வினோத் அண்டா எஃப்ஜே பிரவீன் மூணு பேர் போய் நின்று லிட்ரலி மார்க் பண்ணுறாங்க உள்ளுக்குள்ளே வந்தவங்களை. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் அதுதான். அவங்க வெளியில் பார்த்துட்டு வந்திருக்காங்க, அவங்க உங்களுக்கு ஒரு இன்புட் கொடுக்குறாங்கன்னா ஈவன் தோ அது ஹார்ஷாக இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ எனக்கு திவாகருக்கும் இந்த வினோத் அண்ட் எஃப்ஜே பிரவீன் இவங்க நாலு பேருக்கும் எந்த வித்தியாசமும் தெரியல. ஏன்னா திவாகர் அவங்க சொன்னது எதையுமே எடுத்துக்கல, எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தார். இங்கே வந்து சி எனக்கு என்னமோ பார்வதி நீட்டாக க களமிறங்கிடுவாங்க, இவங்கெல்லாம் தோற்று போயிடுவாங்கன்னு தோன்ற அளவுக்கு இது ஆயிடுச்சு. ஏன்னா பார்வதி கொஞ்சம் அனலைஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் நாளை காலையில் நம்ம பார்வதி கிட்டே நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், அந்த வார்த்தையை கேட்டுட்டோம்னா பார்வதி காலி. என்ன வார்த்தை தெரியுமா? ஆமாம், இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து ஓவராக சீன் போடுறாங்க, உள்ளுக்குள்ளே விளையாடுறதா தெரியும், நம்மளை பற்றி என்ன தெரியும், தேவையில்லாமல் வந்து சீன் போட்டுட்ருக்காங்க. இப்படி பார்வதி பேசி நம்ம கேட்டோம்னா பார்வதி காலி, அவ்வளோதான், முன்னேற வாய்ப்பு இல்லை. அண்ட் இவர் இப்படி வினோத் அசிங்கமாக பாடும்போது அமித் உட்காந்து தாளம் தட்டிக்கிட்டு இருக்கிறதும் அவர்கிட்ட பிரஜின் உட்காந்து தாளம் தட்டுறதும் நல்லா இல்லை. சாண்ட்ரா இருந்தாங்களான்னு எனக்கு தெரியல, அந்த ஃப்ரேமில் பார்க்க முடியல. திவ்யா வந்து அழகாக சொல்லிட்டு எழுந்து போனாங்க, welcome பண்ணுறேன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, welcome பண்ணுறேன்னு கூப்பிட்டனால தான் நான் வந்தேன். Divya please please hold on, யாராவது ஒருத்தராவது ஹோல்ட் ஆன் பண்ணுங்க, சூப்பர். எனக்கு அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் எழுந்து எழுந்து தட்டி கேளுங்கடான்னு தோணுச்சு. திவ்யா கேட்டாங்க, that is very nice. ரொம்ப ரொம்ப bad behaviour Vinod, very very bad behaviour, நல்லாவே இல்லை, கொஞ்சம் கூட நல்லா இல்லை. வார்த்தைக்கு வார்த்தை அவங்கள மார்க் பண்ணி பாடுறது நல்லா இல்லை. உள்ளே வந்தவங்கள வந்த உடனே வைல்ட் கார்ட்ஸ் இப்படி தான் இருப்பாங்க. இத்தனை சீசன் இவங்க பார்த்தாங்களா இல்லையா ஒரு மண்ணாங்கட்டியும் நம்மளுக்கு தெரியல. ஓகேவா? ஸோ இது வந்து முடிஞ்ச விஷயம், அதாவது கடைசியில் நடந்த விஷயம். நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து போவோம். ஃபர்ஸ்ட்டில் வந்து இந்த கேப்டன்சி டாஸ்க் டிஸ்கஸ் பண்ணப்பட்டது. யாருமே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவர் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணார். எனக்கு என்னென்னா என்னோட தனிப்பட்ட கருத்து நான் சொல்கிறேன், அவர் ட்ரை பண்ணதுக்கு நீங்கள் ஏதோ ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்துருந்துருக்கலாம். பார்வதி கிட்ட கேட்டார் விஜய் சேதுபதி, எனக்கு இது பிடிக்கல சார், ஃபாலோ பண்ணலன்னு பார்வதி சொல்லிச்சு. நீ எதை தான்மா ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னாரு. அதுக்கு அது பந்தாவா நான் பிக் பாஸ் சொல்கிறத ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னாங்க. See that is very humbug. அந்த அம்மா எதையும் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறதில்ல, பிக் பாஸ் ரூல்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணி கிழிச்சிருச்சா, அந்த அம்மா எதையும் ஃபாலோ பண்ணாது தான் தோணி. அதுக்கு தான் நீ செருப்பால் அடிச்ச மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. வெல் அண்ட் குட், ஓகே, அதை விட்டுருங்க.
அது போச்சு. இந்த திவாகர்லாம் பெரிய டேஷ் மாதிரி பேசுகிறா, அப்படி அவர் என்ன கிழிச்சாருன்னு அவர் அப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. இந்த வாரம் ஃபுல்லாக மொத்த என்ன சொல்கிறது, மொத்த ஷோவையும் சொதப்பி டர்ட்டி ஆக்குனது திவாகர் தான். அவர் என்னமோ நல்லவர் மாதிரி பிரவீனை குறை சொல்கிறாரு. இங்கே யாருமே ஒழுக்கம் இல்லைங்க. ஸோ விட்டுடலாம் அதை பற்றி. ஒன் ஒன்ஸ் திவ்யா மாதிரி ஒரு கொஷின் கேட்குறவங்களை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இவங்க யாரையுமே சுத்தமாக பிடிக்கல, அதான் உண்மை. ஓகே, இது கேப்டன்சி முடிஞ்சது. அடுத்து பிரஜின் அண்ட் சாண்ட்ராவை கூப்பிட்டு உள்ளே அனுப்புகிறாரு. பிரஜின் சாரும் விஜய் சேதுபதி சாரும் சேர்ந்து ஒரு சீரியல் ஒன்றா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி சாரோட ஸ்டார்டிங் ஆஃப் the carrier அது. அப்போ பிரஜின் வந்து டாப் ஹீரோ, அதாவது Vijay Sethupathi sir career start பண்ணுறதுக்கு முன்னாடி பிரஜின் டாப் ஹீரோ. அது விதி. விஜய் சேதுபதி சார் ஃபுல்லாக முன்னேறிட்டார், பிரஜினால் முன்னேற முடியல பாவம். பட் பிரஜின் நிறைய பேருக்கு ஃபேவரட் ஹீரோ. பட் பிரஜினோட ஆட்டிடியூட் it's a problem. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரஜினை, ரொம்ப ரொம்ப அந்த கப்புலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரஜின் அண்ட் சாண்ட்ரா கப்புலே. பட் அவங்க ஆட்டிடியூட் கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்குது. சாண்ட்ரா கூட அடித்து பேசுறது எனக்கு ஓகே, பட் பிரஜின் கொஞ்சம் ஆட்டிடியூட் கொஞ்சம் மாற்றிக்கணுமோன்னு எனக்கு தோணுது. அமித் தேர்வாரான்னு தெரியல. நான் ஆக்சுவலாக ப்ரொமோ பார்த்தப்போ ஓகே அமித் நல்லா பேசுகிறாரு அப்படின்னு நினச்சேன். பட் அவர் எப்போ உட்காந்து வினோத் பாட்டு கை தட்டினாரோ ம் நோ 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 அப்படி ஆயிடுச்சு. பிரஜினுமே அப்படி தான், அவ்வளோ ஹார்ஷாக பேசிட்டு ஏன் அது கை தட்டணும் அப்படிங்கிறது தெரியல. ரெண்டு பேரும் உள்ளே வந்தாங்க. ரெண்டு பேருக்கும் டாஸ்க் தான் கொடுத்துருக்காங்க. ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் லெட்டர் பேட் கொடுத்து ஏதோ ஒரு கேள்வி கேளுங்க, அந்த கேள்வி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் இல்லைன்னா கிழிச்சு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்து கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் எதுக்காக பிக் பாஸ்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. எல்லாரும் ஒரு பதில் எழுதுனாங்க. வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு கார்டன் ஏரியா நிற்க வச்சு ஃபஸ்ட்டு பார்வதி தான் சொன்னாங்க, நான் என்னை காமிக்க வந்திருக்கேன் அப்படின்னாங்க. அதுக்கு சாண்ட்ரா வந்து ஓ இதான் நீங்கள் உண்மையான நீங்களா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படிங்கும்போது அவங்க பேப்பர் வாங்கி கிழிச்சு போட்டாங்க சாண்ட்ரா. இல்லை நீங்கள் உண்மையான நீங்களா தெரியல, வெளியில் நீங்கள் எந்த வகையிலையும் சரியாக தெரியல அப்படின்னு சொல்லி போட்டாங்க. சி உண்மையான பார்வதி அதுதான், அவங்க கேரக்டரே அப்படி தான் இருக்குது, அது நம்மளுக்கு பிடிக்கல, அதுதான் உண்மை, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அது ஒன்று நடந்தது. பார்வதி பயங்கர offend to the hell offend ஆகிட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சொன்னவங்களுக்கு இவங்க கிழிக்கலை, எல்லாரும் கிழிச்சு போட்டுதான் தெரிஞ்சிருந்திருக்காது. திவாகரை கூட விட்டுட்டாங்கங்க. எதுக்கு திவாகருக்கு எதுக்கு அந்த லீனியன்ஸ் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக எனக்கு என்னன்னா பிரஜின் சாண்ட்ராவோட பிளான் ஒருவேளை அவங்க புத்தால்தனமாக யோசிச்சிருந்தாங்க யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த கேங்கை கலைச்சிட்டாங்க முதல்லயே. திவாகர், கமருதீன், பார்வதி காலி. ஏன்னா இப்போ திவாகருக்கு கிழிச்சு போடலையா அவங்க, ஸோ அவங்க திவாகர் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு எதிராக மாற மாட்டார். ஆனால் பார்வதி கிழிச்சு போடுறதுனால பார்வதி எதிராக மாறிட்டாங்க. திவாகர்கிட்ட நல்லா விளையாடுங்கன்னு சொன்னாங்க. திவாகர் நல்லா விளையாட போகிறது இல்லைன்னு இன்னைக்கு நைட்டே நம்மளுக்கு ப்ரூஃப் பண்ணிட்டாரு. அடுத்த அடுத்த செகண்ட் ப்ரூஃப் பண்ணிட்டாரு நம்மளுக்கு, விளையாட்டுலாம் அவருக்கு தெரியாது அப்படின்னு. ஸோ பிரச்சனை கிழிச்சே போட்டிருந்துருக்கலாம். அதுக்கப்புறம் அரோராவோடது வாங்கி கெமியோடது கிழிக்கல, கெமி சொல்கிறது அவங்களுக்கு ஓகேவா இருந்தது, விக்கல்ஸ் நல்லா விளையாடுறாருன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் எனக்கு அவங்க சொன்னது எல்லாமே ஒத்துக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. கனியோடது வந்து கனிக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க சேர்ந்து விளையாடாதீங்கன்னு. சபரிக்கிட்டையும் சொன்னாங்க, சபரி ஒத்துக்கிட்டதுனால விட்டுட்டாங்க சேர்ந்து விளையாடாத அப்படின்னாங்க. அப்புறம் வந்து துஷாரை வந்து நீயே கிழிச்சு போடுறாப்பா, நீ விளையாட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டாங்க. கமருதீனையும் கூட்டிகிட்டு போயிட்டு கமருதீன் இதையும் வாங்கி போட்டாங்க. கமருதீன் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க தரமான சம்பவம். இவங்க பார்வதி கமருதீனையும் போட்டு வச்சு செஞ்சதில் ரெண்டு பேரும் போய் கேட்குறாங்க அவங்கள்ட்ட, எதுக்கு எங்களை மட்டும் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது போட்டு கொடுத்துட்டாங்க.
அதாவது பார்வதி பின்னாடி போய் இப்போ இந்த விஷயம் சால்வால போல் இருக்கு. பார்வதி தான் ஏமாத்திருக்காங்க கமருதீனை. லிட்ரலி பார்வதி போய் திவாகர் கிட்ட கமருதீன் பேட் டச் பண்ணுறான்னு சொன்னாங்க. அதான் பாயிண்ட்டு. பார்வதி சப் கமருதீன் பிடிச்சி கற்று கத்துன்னு கத்துறாரு, நீ எதுக்கு பின்னாடி போய் திவாகர்கிட்ட பேசுற, இப்போ பாரு வெளியில் அது போயிடுச்சு, என்னை எல்லாரும் என்ன நினைப்பாங்க, உன் பேர் தான் நாசமாக போயிடுச்சு அப்படி இப்படின்னு கத்துறாரு. பார்வதியை வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இல்லடா உனக்கு என் மேலே கன்சர்ன் இருக்குல்லடா, உட்காருடா பேசுறேன்டா. ஃபுல்லாக முட்டு. அவங்க பண்ணது பச்சை துரோகம். அது மட்டும் வெளியில் வச்சா பார்வதி காலி, அவ்வளோதான். அவர் கமருதீன் ரைஸ் பண்ணாருன்னா பார்வதி முடிஞ்சு போச்சு. அதை பண்ணக்கூடாது, அதை பண்ணாமல் இருந்தார் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு சேஃப்டி. ரைட், இது ஒன்று நடந்தது. இதுக்கப்புறமா அமித் திவ்யா என்ட்ரி, அமித் என்ட்ரி. நான் திவ்யா எதிர்பார்க்கலைங்க, சத்தியமாக எதிர்பார்க்கல. நான் பிரஜின் சாண்ட்ரா அமித் தான் எதிர்பார்த்தேன். ஆனால் திவ்யா வச்சு செஞ்சாங்க பாருங்க ஒரு செய்க. இவங்க ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆனதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அமித்தோட ஃபேமிலி வந்திருந்தாங்க, திவ்யா ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அமித் ஃபேமிலியில் அந்த குழந்தை ரொம்ப அந்த குழந்தை எனக்கு தெரியும், நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துருக்கோம், அழகாக பாடுவாங்க, இன்றைக்கும் அழகாக பாடினாங்க. அப்புறம் இதை சொல்ல மறந்துட்டேன், பிரஜின் சாண்ட்ரா உள்ளே போகிறதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி சொல்லி அனுப்பிச்சாரு, மச்சி ஃப்ரெண்ட்ஷிப்பை இங்கே எடுத்துகிட்டு வர முடியாது, உங்கள் ரெண்டு பேரும் பேர் சொல்லி தான் அட்ரஸ் பண்ணுவேன், எதுனாலும் இந்த வீட்டில் இந்த கேமுக்காக நடக்கிறது தப்பாக எடுத்துக்காதீங்க, அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. பட் இது விஜய் சேதுபதிக்கு ரொம்ப சங்கடமான சூழ்நிலை. ஏன்னா பிரஜின் சீனியர், அதாவது அவருக்கு தெரிஞ்ச ஃபீல்டில் இருக்கிற சீனியர் அப்படிங்கும்போது அட்ரஸ் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும். But he have no other go இல்லையா, பண்ணி தான் ஆகணும். ஆனால் இப்போ என்னன்னா ரொம்ப மோசமான கண்டஸ்டன்ஸ், பயங்கர ஃபேமஸான கண்டஸ்டன்ஸ், இப்படி ரெண்டாக பிரிஞ்சிருக்கு இந்த வீட்டில். ஏன்னா உள்ளே போன பிரஜின், சாண்ட்ரா, அமித், திவ்யா இவங்க எல்லாரையுமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா நல்ல வகையில் தெரியும். ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட், நல்ல ஆக்டர்ஸ், ரொம்ப வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்க, இப்படி தெரியும். உள்ளே இருக்கிறவங்கள பாதி பேர் முகமே நம்மளுக்கு தெரியாது, அப்படி இல்லைன்னா தவறான வகையில் முகம் தெரிஞ்சவங்க. ஸோ இது டீசென்ட் வெர்சஸ் டர்ட்டின்னு ஆரம்பித்து எதுவும் குழப்பிடாமல் அப்படியே போகுமா, இல்லை இந்த டீசெண்டாக இருக்கிறவங்க டர்ட்டி ஆகி டர்ட்டியாக இருந்தவங்க டீசென்ட் ஆயிடுவாங்களா, இதெல்லாம் வந்து நம்ம போக போக பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அமித் அண்ட் திவ்யா ரெண்டு பேரும் அட் அ டைமில் உள்ளே போகிறாங்க. ஸோ அமித் ஃபஸ்ட்டு பேசிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா தான் போய் நிற்கிறாங்க. அமித் ஃபஸ்ட்டு பேசி சொல்லிட்டு வராரு, இந்த மாதிரி நீங்கள் பார்வதி வந்து நீங்கள் என்ன சொல்கிறது நல்லா விளையாடுங்க, நீங்கள் உங்களுக்காக நல்லா அழகாக சொன்னார், நீங்கள் உங்களுக்காக பேசினா, நீங்கள் மற்றவங்களுக்காக பேசி குரல் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் ஹீரோ, நீங்கள் உங்களோட வயித்தெரிச்சலுக்காக பேசுறீங்கன்னா நீங்கள் ஜீரோ அப்படின்னாரு. சரியான பாயிண்ட் அடிச்சார். திவாகர்ட்டையும் அதான் சொன்னார், அடுத்தவங்க த நீங்கள் உங்களோட டேலண்ட்டை காமிங்க, அடுத்தவங்களை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணாதீங்க அப்படின்னாரு. அவங்களுக்குலாம் அவர் மண்டையாட்டி மண்டையாட்டி கேட்டுக்கிட்டார் திவாகர். அப்புறம் வினோத்துக்கும் அதான் சொன்னார், ஆனால் நீங்கள் எதுக்கு நான் இன்னொருத்தவங்க பின்னாடி போய் பாடி உங்களோட டேலண்ட்டை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னாரு. வினோத் அதில் அஃபண்ட் ஆகிட்டாருன்னு தோணுது, ஏன்னா உடனே போர்க்கொடியை தூக்கிட்டார் சார் முடிச்ச உடனேயே. இது ஒன்று நடந்தது. இதுக்கப்புறமா திவ்யா திவ்யா திவ்யாவும் அழகாக சொன்னாங்க, டெக்கோரம் எங்கே பார்வதி, நீங்கள் எவ்வளோ பெரிய இன்டர்வியூ பண்ணியிருப்பீங்க, ஒரு ஸ்டேஜ் உங்களுக்கே ஹேண்டில் பண்ண தெரியல. ஆக்சுவலி அது கரெக்டான கொஸ்டின். நம்ம இந்த பிக் பாஸ் பற்றி பார்வதி பற்றி பேசுறதுனால ரீசெண்டாக எனக்கு பார்வதியோட ஃபீட்ஸும் நிறைய வருது. எவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை இன்டர்வியூ பண்ணவங்க அவங்க, ஏன் அவங்களால அந்த ஸ்டேஜ் டெக்கோரம் மெயின்டைன் பண்ண முடியல, ஏன் பர்சனலி இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்க, அவங்க வந்து டெக்கோரம் மெயின்டைன் பண்ணால் ரியல் செல்ஃப் காமிக்கிறேன் அப்படின்னு காமிக்கிறாங்கன்னா அது நல்லா இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ நீங்கள் அதெல்லாம் நடிப்பு, உங்களோட ரியல் செல்ஃப் இதுதானே, sorry this is not good அப்படிங்கிறதா இருக்குது. அடுத்து திவா கிட்ட போகும்போது தான் பிரச்சனை. அடுத்தவங்க தகுதியை பற்றி ஏன் சார் அப்படி சொன்னீங்க அப்படின்னு திவ்யா ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு தர்பூசணி என்ன சொல்லுது, இது ஏதான் விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு, ஆனாலும் தர்பூசணிக்கு அறிவில்லை. தர்பூசணி என்ன சொல்றாரு, இந்த மாதிரி வாப்போன்னு பேசக்கூடாதுல்ல மேடம், நான் இது வரைக்கும் யாரையும் பேசுனதில்லை மேடம் அப்படிங்கிறாரு. இல்லை சார் எனக்கு அது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அதுக்காக நீங்கள் அப்படி பேசுவீங்களா அப்படின்னு திவ்யா சொன்னோடனே, நீங்கள் ஷோ பார்த்துட்டு வர மரகுறையாக வந்து உளரக்கூடாது, வாயை விட்டான், விட ஆரம்பிச்சிட்டாரு வாயை. சோயப்பா அமித் சொல்கிறாரு கொஞ்சம் கம்முன்னு இருங்க, அவங்க பேசி முடிக்கட்டும்னு கேட்கல. இல்லை அரைகுறையாக பேசக்கூடாதுல்லப்பா, பாதியில் பார்த்து வந்து பேசக்கூடாதுல்லப்பான்னு சுறு சுருன்னு ஏறிடுச்சு திவாகருக்கும். அது திவ்யா என்ன சொல்லிட்டாங்க, ஓகே ஃபைன், நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்க, பேச விட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதுக்கு அதே மாதிரி அமித் பேசும்போது வியானா நம்ம ப்ரோமோவில் பார்த்தோம் இல்லையா, அதே தான் வியானா ஃபண்டா நான் அழுகவே இல்லை, நீங்கள் ப்ரோ நீங்கள் ஒழுங்காக பார்க்காம வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி வியானாவும் அமித் கிட்ட சொன்னாங்க. சி அவங்க ஓரளவுக்கு தான் பார்த்துட்டு வர முடியும். உட்காந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஏதோ ரிவ்யூ போடணுன்றதுக்காக பார்க்குறோம். அப்படி பார்த்தா நம்மளாலையும் பாதி நேரம் பார்க்க முடியாது ரிவ்யூ போடுறவங்களாலையுமே. அவங்களால ஓரளவுக்கு தான் பார்க்க முடியும், ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். வெளியில் இருக்கிற பப்ளிக் டாக்ஸ் இப்போ அமித் வந்து பேசிகிட்டே வந்தார், வியானாட்ட பே சொல்லுங்கன்றதான் வெளியில் இருக்கிறவங்க சொல்லி விட்டது தான். வியானா நல்லா விளையாடுங்கன்ற ஃபார்மேட்டில் தான் அவர் சொல்ல வந்தார். அந்த பொண்ணு அது புரியாம வியானாக்கு ரொம்ப ஒரு ஆட்டிடியூட் ஆயிடுச்சுங்க. காலையில் விஜய் சேதுபதி பாராட்டிட்டு போனார், அந்த அம்மாவுக்கு சாயங்காலம் ஆட்டிடியூட் போய் தலைக்கு உச்சியில் போய் உட்காந்துக்குச்சு. பயங்கர ஆட்டிடியூட். அதுவும் அவங்க கூட சேர்ந்துருக்கிறது பார்வதியோட வேற. வியானா தேற மாட்டாங்க, கண்டிப்பாக தேற மாட்டாங்க. ஏன்னா பயங்கர ஆட்டிடியூட் ப்ராப்ளம் இருக்குது வியானாக்கு. தான் பெரிய டேஷ்ன்னு நினச்சிக்கிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது ஒன்றாச்சு. இப்போ திவ்யாவும் அமித்தும் பேசி முடிச்சிட்டாங்க. அவங்கள அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்தோம்ல, அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது. இருக்கு இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லாத ரெண்டு பேரை ரெண்டு பேரும் சூஸ் பண்ணோம், இதான் டாஸ்க். திவ்யா சூஸ் பண்ணது Divakara. Divakara perfect choice, perfect perfect choice. ஏன்னா அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தகுதி இல்லை அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு, மாற்றுக்கிறதே கிடையாது. பிக் பாஸ்குள்ளே வர்றதுக்கு இவர் என்ன பண்ணார்? ஒன்றுமே பண்ணலாங்க. அவ்வளோ உழைச்சிட்டு அத்தனை பேர் வந்து உட்காந்துருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷமா ஃபீல்டில் இருந்த பிரஜன் வந்து உட்காந்துருக்காரு. யாருங்க இவர்? இவர் அவருக்கு ஈக்குவலாக இவரை தூக்கி உள்ளே வச்சுக்கணுமா? எனக்கு புரியவே இல்லை. ஆனால் அவங்க அதெல்லாம் சொல்லலை, பேசிட்டே சுற்றிட்டு இருக்காரு, சரியில்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ திவாகர், அதுக்கப்புறம் அரோரா சூஸ் பண்ணாங்க. இவர் அமித் வந்து விக்ரம் சூஸ் பண்ணார். அப்புறம் இன்னொருத்தர் இன்னொருத்தர் மறந்துட்டேங்க, சாரி. அந்த நாலு பேரை வந்து வெளியில் இருக்க சொல்லியிருக்காங்க. நான் அடுத்த அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் இருக்கிற வரைக்கும் வெளில தான் இருக்கணும்னாங்க. விக்ரம் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாரு, பார் எப்படி கண்டென்ட் கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்க நீங்கள் அப்படின்னு. அமித் விக்ரம் கிட்ட சொன்னது ரொம்ப ரொம்ப கரெக்டான பாயிண்ட். ஏன்னா விக்ரம் கிட்ட நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது அப்படிங்கிறது உண்மை. விக்ரம் உள்ள வரும்போது நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். எனக்கு விக்ரம் ரொம்ப பிடிக்கும், அவரோட யூடியூப் சேனல் அவரோட இதெல்லாம் பிடிக்கும், நல்லா கண்டென்ட் கொடுப்பார், நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணுவார் எதிர்பார்த்தா இந்த சாக்கடையும் கத்திட்டு இருக்கு, அவர் போய் ஒரு ஓரமாக கம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரு. இதான் நடந்துகிட்டு இருக்கு இத்தனை நாளாக. ஸோ விக்ரம் கிட்ட அமித் எதிர்பார்த்தது நம்மளுக்கும் இருந்த எதிர்பார்ப்பு, அது கரெக்ட். திவாகருக்கு இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லைங்கிறது யூனிவர்சல் பாயிண்ட். அதே தான் அரோராகும். அரோரால என்ன பண்ணுறாங்க? ஒன்றும் பண்ணல. இன்னைக்கு பிரஜின்ட்ட சண்டைக்கு போகிறாங்க, கிழிச்சு போட்டது. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் உங்களுக்கு எப்படா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு டாஸ்க் புரிய போகுதுன்னே எனக்கு புரியலை. அது டாஸ்க் வாங்கி கிழிச்சு போடணுங்கிறது டாஸ்க். அப்போ அது அப்படி தான் நடக்கும், ரூடாக தான் இருக்கும். You have to adjust. ஆனால் பிரஜின் சாண்ட்ரா இந்த ரூட்னஸை கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படிங்கிறதுல எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. இதே கேள்விக்குறி எனக்கு அமித் கிட்டையும் இருக்குது. அமித் ரொம்ப சாஃப்டாக தெரிகிறாருங்க. இதுங்களுக்கு நடுவில் போய் அமித் இன்னொரு விக்ரம் ஆவார் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. நம்ம பார்க்கலாம். ஏன்னா சாஃப்ட் பீப்புளாக இருக்காங்க, அவங்களால இதில் ஜெல் ஆகிறது கஷ்டம்.
பிரஜின் ரூடாக தெரிகிறாரு. பட் பார்வதி மாதிரி நெகட்டிவ் ஷேடில் போயிடாமல் இருக்கணும். சாண்ட்ரா ரொம்ப பட்டு பட்டுன்னு பேசுகிறாங்க. பட் let's see என்ன நடக்குதுன்னு. ஏன்னா சாண்ட்ரா மேலே எனக்கு கரெக்டாக என்னால் கெஸ் பண்ண முடியல. திவ்யா பாயிண்ட்டாக பேசுகிறாங்க. அவங்க தப்பாக பாட ஆரம்பித்தோடனே எழுந்துட்டாங்க. சூப்பர் ஃபென்டாஸ்டிக், இதாங்க நடந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இவங்க வந்த வயல்காடை உட்கார வச்சு பாட்டு பாடுறேன்னு கூப்பிட்டு உட்கார வச்சிருப்பாங்க போல். வினோத், எஃப்ஜே அண்ட் பிரவீன் மூணு பேரும் சேர்ந்து மார்க் பண்ணி பாடுறாங்க. நீங்கள் வந்ததே மொக்க, நீங்கள் பேசுனதே மொக்க, நீங்கள் மொக்க கண்டஸ்டன்ட்டு, தேவையில்லாமல் உள்ளே வந்திருக்கீங்க, வெளியில் போங்க, இந்த மாதிரி பாடுறாங்களா? ஸோ இந்த மாதிரி பாடும்போது திவ்யா அஃபண்டாக எழுந்துட்டாங்க. நான் முதல்ல ஸ்டார்டிங்கில் சொன்னது தான். என்னை என்ன சொல்லி கூப்பிட்டீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எழுந்தோடனே எஃப்ஜே கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு, அவங்க வரல, எழுந்து போயிட்டாங்க. எல்லாருமே கனியையும் அடித்தாங்க. நீங்கள் ஒரு தலை தலைவர் மாதிரி தெரியுறீங்க, கூட ஒரு நாலு பேர் சேர்த்துட்டு விளையாடுறீங்க, அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அண்ட் திவ்யா ரெண்டு பேருமே, அமித் மூணு பேருமே சொன்னாங்க. அண்ட் சபரி அண்ட் எஃப்ஜே கிட்ட சாண்ட்ரா சொன்னாங்க, தயவுசெய்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருங்க, நல்லா இல்லை பார்க்கறதுக்கு அப்படின்னு டேரெக்டாக சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக பிரஜினும் சாண்ட்ராவும் ஸ்ட்ரெயிட் டு the point பட்டு பட்டு நடித்தாங்க. அண்ட் சாண்ட்ரா லுக்ஸ் மோர், இன்னும் கொஞ்சம் அதிக ஹோப் இருக்குது, ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்காங்க சாண்ட்ரா. பட் பிரஜின் வந்து வெறும் ரூட்னஸ் தான் இருக்குமா, புத்தால்தனமான பாயிண்ட் இருக்குமான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பிரஜின் விஜய் சேதுபதி சார் ஃப்ரெண்ட், அது ஒரு பெரிய ட்ராபேக். ஏன்னா எஃப்ஜே விஜய் சேதுபதி சாருக்கு தெரியும் அப்படிங்கிறதே பெரிய ட்ராபேக்காக சுற்றும் போது இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கருத்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சவங்க அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய ட்ராபேக்காக தான் மாறும். அண்ட் மிக முக்கியமான விஷயம், பிரஜினும் சாண்ட்ராவும் தனித்தனியாக விளையாட போகிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நம்ம சண்டைகள் எதிர்பார்க்கலாம். அமித் சாஃப்டாக இருந்தாருன்னா வேலைக்கே ஆகாது, இதெல்லாம் கேட்டுட்டுலாம் வேற போனார். ஓகே, ஃபோ அவர் டீசெண்டாக சொன்னார். இவங்க கொஞ்சம் ரூடாக சொன்னாங்க சாண்ட்ராவும் பிரஜினும். அவர் அதே விஷயத்த அமித் ரீசெண்டாக சொல்ல ட்ரை பண்ணார். அண்ட் திவ்யா வந்து கரெக்டாக சொல்ல ட்ரை பண்ணாங்க. எனக்கு இந்த நாலு பேரில் எனக்கு இன்றைக்கி யார் ஹோப்ஃபுல்லாக தெரிஞ்சாங்கன்னா திவ்யா. அந்த ஃபைனல் பாயிண்ட்னால அதை என்கரேஜ் பண்ணக்கூடாது, ஒரு டர்ட்டி கேம் என்கரேஜ் பண்ணக்கூடாதுங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டு உள்ளேயே போகணும். அகெயின் நீங்கள் அதையே பண்ணிங்கன்னா அது வேஸ்ட். அவரை மார்க் பண்ணி பாடும்போது வினோத்க்கு அந்த மார்க்கிங் புத்தி போவே இல்லைங்க. எனக்கு போன எனக்கு வினோத் வந்து திவாகரை பண்ணிட்டு இருந்த வரைக்கும் ஓகே, நான் ஏற்கனவே சொன்னது தான், ஒரு தவறான ஆளை நீங்கள் அதை பண்ணுற வரைக்கும் ஓகே. பட் ஒரு சரியான ஆள்கிட்ட அது வரும்போது அது உங்களை தான் தவறாக காட்டும். வினோத் இதை கண்டினியூ பண்ணி தப்பு செய்யாதவங்கள்ட்ட போய் இந்த மார்க்கிங் பிஹேவியர் காட்டுறாருன்னா ஸோ வினோத்துக்கு டிஃபால்ட்டாக அந்த பிரச்சனை இருக்காங்க. திவாகர் இல்லை, யார் இருந்தாலும் அவர் அதை பண்ணுவாருன்னு அர்த்தம். யார் இருந்தாலும் அவர் அந்த மார்க்கிங்கை பண்ணுவார் அப்படின்னா வினோத் தவறு தான். எனக்கு வினோத் பண்ணுற மார்க்கிங் மேலே உடன்பாடு இல்லைங்க. ஆனால் அவர் இவர் வெறுப்பேற்றுறதுனால தான் அவர் பண்ணுறாரோ அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நான் அவரை வச்சுருந்தேன். பட் உங்களை யாரும் வெறுப்பேற்றுற எதுவுமே பண்ணல அப்படிங்கும்போது வந்த நாலு பேரையும் வந்த உடனே மூஞ்சியில் அடித்த மாதிரி நீங்கள் பாடக்கூடாது. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை தான் அவங்க பண்ணாங்க. நீங்கள் பழகி பார்த்துட்டு அவங்க சரியில்லைன்னா சொல்லலாம். அந்த பத்து நிமிஷத்தில் ஒருத்தங்களை அவ்வளோ மார்க் பண்ணி நீங்கள் பாடக்கூடாது. அவங்க உங்களை ஒரு மாதம் பார்த்துட்டு வந்து பேசுகிறாங்க. நீங்கள் அவங்கள பத் ஜஸ்ட் ஒரு five minutes to ten minutes பார்த்துட்டு பேசுகிறீங்க. There lies a lots of difference. எனக்கு வினோத் சுத்தமாக பிடிக்கல, சுத்தமாக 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 பிடிக்கல. இப்போ வினோத் பண்ணது ப பழி வாங்குற முறை இது அல்ல, விளையாண்டு காமிக்கணும். பார்வதிக்கு இந்த இடத்துல இந்த மெச்சூரிட்டி கூட இவங்களுக்கு இல்லை. அது மெச்சூரிட்டியே இல்லை. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் பார்த்து வந்து உங்களுக்கு போடுறேன்.
மேபி இன்னைக்கு நாளைக்கு பார்வதி ரியலைஸ் பண்ணுறாங்களா இல்லை நான் சொன்ன டைலாகை சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். என்ன டைலாக் ஏற்கனவே சொன்னதான், இதுங்களுக்கெல்லாம் வேறு வேலையில் வெளியிலேருந்து பார்த்துட்டு வந்து ஓவராக ஆடுதுங்க, இதுங்களாம் குத்தி அமுச்சு விட்டுணுமாமே அப்படின்னு ஏதாவது ஆரம்பிச்சாங்கன்னா she never gonna understand the game game அவங்க முன்னேற போகிறது இல்லை. இவங்களில் யாராவது ஒருத்தர் தான் வின் பண்ணுவாங்க. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. ஸ்டே டியூன். நான் நாளைக்கு வரேன். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much.